SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இதுதான் வாழ்க்கையா? சிறுவன் ஒருத்தன் ஏரிக்கரையில் விளையாடிட்டு இருந்தான். அப்போ என்னை காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு ஒரு அலறல் சத்தம் கேட்டுது. ஆற்றோர தண்ணீர்ல வலைக்குள்ள சிக்கி இருக்கும் முதல ஒண்ணு சிறுவனை பார்த்து பரிதாபமா கத்திட்டு இருந்தது. மாட்டேன், உன்னை விடுவிச்சா என்ன நீ விழுங்கிடுவ, காப்பாத்த மாட்டேன் அப்படின்னு அந்த சிறுவன் மறுத்தான். ஆனா முதல்ல நான் உன்னை சத்தியமா சாப்பிட மாட்டேன், என்னை காப்பாத்து அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறிச்சு. முதலையோட பேச்சை நம்பி சிறுவனும் வலையை அறுக்க ஆரம்பிச்சான். அறுத்து முடிப்பதற்குள்ளேயே சிறுவன் காலை பிடித்து கொண்டது முதல. பாவி முதலையே, இது நியாயமா என்று சிறுவன் கண்ணீரோட கேட்க ஆரம்பிச்சான். முதல்ல சொல்லுச்சு, அதுக்கு என்ன செய்யறது, பசின்னு வந்தா பத்தும் பறந்து போயிடும், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவனை மெல்லமா விழுங்க ஆரம்பிச்சுது. சிறுவன் சாவதை பத்தி கூட கவலைப்படலை. முதல்ல ஏமாத்தி விட்டதோட மட்டும் இல்லாம நன்றி கெட்டத்தனத்தை இதுதான் உலகம் அப்படின்னு சொல்வதை அவனால ஏற்றுக்கொள்ளவே முடியல. மரத்திலிருந்து பறவைகளை பார்த்து கேட்டான், இதுதான் உலகமா அப்படின்னு. அதுக்கு பறவைங்க, எத்தனையோ பாதுகாப்பா மரத்தின் உச்சியில நாங்கள் முட்டையிடுறோம், ஆனாலும் பாம்புகள் முட்டையை குடித்து விடுகிறது, அதனால இதுதான் உலகம் அப்படின்னு சொல்லுச்சு. அங்கு மேய்ந்து கொண்டிருந்த ஒரு கழுதையை பார்த்து அந்த சிறுவன் கேட்டான், நாங்க இளமையா இருந்த காலத்துல அதிகப்படியான சுமைகளை சுமக்க செய்து அடித்து சக்கையாக வேலை வாங்குறாங்க, எங்களுக்கு வயதாகி நட தளர்ந்தவுடன் தீனி போட முடியாது அப்படின்னு விரட்டி அடிச்சிடுறாங்க. முதல்ல சொல்றது சரிதான் அப்படின்னு அதுவும் சொல்லுச்சு. ஆடுகள்கிட்ட கேட்டான், எங்களுக்கு இரை போட்டு வளர்ப்பவர்களே எங்களை இரையாக்கி கொள்வதால முதல்ல சொல்றது சரிதான் அப்படின்னு அதுவும் ஆமோதிச்சுது. கடைசியாக ஒரு முயலை பார்த்து கேட்டான், இதுவல்ல உலகம், முதல்ல பிதற்றுகிறது அப்படின்னு முயல் சொல்லிச்சு. முதலைக்கு பயங்கர கோபம் வந்தது. சிறு முயல், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு முயலை பார்த்து முதல்ல சொல்லிச்சு. நீ பேசுவது எனக்கு சரியா புரியல, தெளிவா பேசு அப்படின்னு சொல்லிச்சு முயல். காலை விட்டா சிறுவன் ஓடிடுவான் அப்படின்னு முதல்ல சொல்லிச்சு. முயல் பெருசா சிரிச்சுது. உன் வாலை வச்சு அவனை அடித்து விட முடியாதா, ஒரே அடியில அவனை வீழ்த்தவும் முடியும் உன்னால அப்படின்னு சொன்னவுடன் கர்வத்தோட காலை விட்டு விட்டு இதுதான் உலகம் அப்படின்னு பேச துவங்கிச்சு முதல்ல. முயல் சிறுவனை பார்த்து நிற்காத, ஓடிடு அப்படின்னு சொல்லிச்சு. சிறுவன் அங்கேருந்து ஓடினான். வாளால அடித்து விடலாம் அப்படின்னு நினைச்ச முதலைக்கு ஏமாற்றமா போயிடுச்சு. வால் வலையில சிக்கி இருந்தது. அப்பதான் முதலைக்கு நினைவு வந்தது. கோபத்தோட முதல முயலை பார்க்க, புரிந்ததா, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிச்சு முயல். தப்பியோடிய சிறுவன் கிராமத்தினரை அழைத்து வர அவர்கள் முதலைய அடிச்சு கொன்னாங்க.
சிறுவனோட வந்த வளர்ப்பு நாய் அந்த புத்திசாலி முயலை பாஞ்சு கடிக்கவும் துரத்துச்சு. சிறுவன் பாய்ந்து சென்று அந்த முயலை தன்னோட வளர்ப்பு நாய்கிட்டேருந்து காப்பாற்றவும் செஞ்சான். காப்பாற்றிய பிறகு முயல் சிறுவனை பார்த்து சொல்லிச்சு, ஏதோ ஒரு விதத்துல நான் உனக்கு செஞ்ச உதவி நீ எனக்கு திரும்ப செஞ்சிருக்க பத்தியா, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு. இதை கேட்ட அந்த சிறுவன் தெளிவு பெற்றான். எதிர்பாராம நாம செய்யற உதவி ஏதோ ஒரு விதத்துல சுத்தி நம்மகிட்டயே திரும்ப வந்து சேரும். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு அந்த உதவி நமக்கு புரிய வைக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.